வரவும் கால தம்பி மதியான என் தம்பி வரவும் கால அண்ணவன் எதிர்பார்த்தேன் கட்டபொம்மு நான் தான் மன்னவன் எதிர்பார்த்தேன் கட்டபொம்மன்னா
மதியான என் தம்பி வரவும் காணே அன்னவன் எதிர்பார்த்தேன் கட்டபொம்மு நான் தான் மன்னாவன் எதிர்பார்த்தேன் கட்டபொம்மன்னா.
தம்பி அண்ணனை
அன்னவளத்திட்ட செய்தி கேட்டு.
என்னை ஒரு முறை அன்னாரும் அழைத்ததீதால் மன்னாதி மன்னானா வைணவனே, நான் தான் மன்னாதி மன்னானா வைணவனே.
மறுமுறை அன்னாரும் அழைத்தீரால் மன்னதி மன்னனா வைணவனே மன்னாதி மன்னனா வைணவனே.
அன்னபலவர நானும் அன்னபல ஒரு நடைநடந்து அழகு பாண்டினான் வைணவனே, நான் தான் அழகு பாண்டினான் வைணவனே. இதோ அண்ணர் அழைத்திருக்கின்றார். அருகில் சென்று அறிந்து வருகின்றன. இப்பொழுது நான் என்னை அழைத்திட்டான். அண்ணா என்னை அழைத்திட்ட விகரம் என்ன என்ன கரியவே சொல்ல வேண்டும் அண்ணா, என்ன கரியவே சொல்ல வேண்டும்
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, ஆனால் அழைத்த காரணத்தை இப்பொழுது நான் எடுத்துச் சொல்கிறேன்.
அண்ணா.
ஏனென்றால் நமது மதிப்புக்குரிய மந்திரி மகனுடைய காதலியோட திருமணத்தை திருச்செந்தூர் வேல்முருகன் ஆலயத்தில் வைத்திருக்கின்ற காரணத்திற்காக
சரி,
நான் அங்கு வருவதற்கு சமயம் சந்தர்ப்பம் சரியில்லாத காரணத்திற்காக என்னுடைய தம்பி ஊமைத்துரை பாண்டியனை அழைத்து உன்னுடைய மகன் காதல் விழாவை முன்னின்று நடத்த வேண்டும் என்று ஆணையிடுகிறேன் என்று மந்திரி இடத்தில் எடுத்துச் சொல்லியிருக்கின்றேன்.
அதற்காக
அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
தாங்கள் அங்கு சென்று தாங்கள் நான் முன்னின்று நடத்த வேண்டும். ஏனென்றால் சென்று வாடா தம்பி தம்பி திருச்செந்தூர் ஆலயம் சென்று வாடா, திருமண காரியம் முடித்து வாடா தம்பி, திருமண காரியம் முடித்து வாடா.
உங்களை விட்டுமே பிரிவாதென்றா
தம்பி
அண்ணா நானும் உங்களை விட்டும் பிரிவதென்றால் உள்ளகலங்குதே எந்தனுக்கு அண்ணா, உள்ளகலங்குதே எந்தனுக்கு.
தம்பி முத்தமிழக்கம் மாறிக்கும் போது தம்பி தம்பி முத்தமிழக்கம் மாறிக்கும் போது குறைகள் ஒன்றுமே நந்திடாது தம்பி, குறைகள் ஒன்றுமே நந்திடாது.
ஒன்று தரும் ஐயா உன்னை விட்டு அண்ணா நானும் ஒன்று தரும் ஐயா உன்னை விட்டு உத்தம நானுமே செல்லலாமா அண்ணா, உத்தம நானுமே செல்லலாமோ.
தம்பி தம்பி தாயால சக்கம் மாறிக்கும் போது தம்பி தம்பி தாயான சக்கம் மாறிக்கும் போது சங்கடம் ஒன்றுமே நந்திடாது தம்பி, சங்கடம் ஒன்றுமே நந்திடாதுங்க.
தாயின் வயிற்று பிறந்தோம் அண்ணா
தம்பி
அண்ணா
தம்பி
நாமோ தாயின் வயிற்றில் பிறந்தோம் அண்ணா, கண்ணதரும் ஐயா பிரிந்ததில்லை அண்ணா, கண்ணதரும் ஐயா பிரிந்ததில்லை.
நமது தானாவதி செய்த சூழ்ச்சியினா தம்பி நமது தானாபதி செய்த சூழ்ச்சியினால் தன்னும் தனியாக பிரியலாலும் தம்பி, தன்னும் தனியாக பிரியலாலும்
மாதவ எட்டில் பிறந்தோம் அண்ணா
தம்பி.
அண்ணா அருயிரே.
தம்பி ஊமைத்துரை பாண்டியா,
நாமோ மாதவ எட்டில் பிறந்தோம் அண்ணா, மன்னர் இருவரும் பிரிந்ததில்லை அண்ணா, மன்னர் இருவரும் பிரிந்ததில்லை.
தம்பி மந்திரி செய்திட்ட மோசத்தினா தம்பி தம்பி மந்திரி செய்திட்ட மோசத்தினால் மன்னவர் இருவரும் பிரியலாலும் தம்பி, மன்னவர் இருவரும் பிரியலாலும் தம்பி.
தாயின் வயிற்றில் பிறந்த நாள் முதலாக ஒருவர் விட்டு ஒருவர் தன்னன் தெளிவாக பிரிந்ததில்லை.
உண்மைதான் தம்பி.
அப்படி இருக்கும் பொழுது என்னை ஒருவனை மட்டும் திருச்செந்தூரம் சென்று வாழ தம்பி என்றால் எப்படி என்ன சென்று வருவேன்?
தம்பி ஊமைத்துரை பாண்டியா,
நாம் இருவரும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில எப்படி எல்லாம் வாழ்ந்து வருகிறோம் தெரியுமா?
தம்பி
கூட்டு கிளி போல வாழ்ந்தோம் அண்ணா
தம்பி
அண்ணா அருயிரே.
தம்பி என்ன வார்த்தை என்று சொல்கிறாயப்பா?
கூண்டு கிளி போல வாழ்ந்தோம் அண்ணா, கூடு விரியாவும் காலமாச்சு அண்ணா, கூடு விரியாவும் காலமாச்சு.
தம்பி அண்ணா கிளி போலே வந்தோம் மாடா தம்பி தம்பி அண்ணா கிளி போலே வந்தோம் மாடா. ஆளுக்கு ஒரு தேசம் அனமடா தம்பி, ஆளுக்கு ஒரு தேசம் அனமாடா
ஜோடி புற போல வாழ்ந்தோம் அண்ணா
தம்பி.
அருயிரே.
தம்பி
நாம ஜோடி புற போல வாழ்ந்தோம் அண்ணா, ஜோடி விரியாவும் காலமாச்சு அண்ணா, ஜோடி விரியாவும் காலமாச்சு.
தம்பி மாடாபுரம் போலே வந்தோம் மாடா தம்பி.
தம்பி மாடபுரம் போலே வாழ்ந்தோம் மாடா, மன்னவர் வேறும் பிரியலோ தம்பி, மன்னவர் வேறும் பிரியல்லாலும்
அன்று கடுத்தானே தானாவாதி
தம்பி
அண்ணா
ஊமைத்துரை பாண்டியா
நம்மை அன்று கடுத்தானே தானாவாதி, இன்று கடுத்தானே பிள்ளை மகன் அண்ணா, இன்று கடுத்தானே பிள்ளை மகன்.
தம்பி ஆத்தில் நினைத்தாதோர் கம்பம் போலே
அண்ணா
தம்பி தம்பி ஆத்தில் நினைத்ததோர் கம்பம் போல இது உடம்பாவே காலமாச்சி தம்பி, இது உடம்பாவே காலம் மாச்சங்க
அண்ணா, எத்தனை வார்த்தைகள் எடுத்துச் சொன்னாலும் திருச்செந்தூரம் சென்று வர வேண்டும் தப்பி என்று தெரிவிக்கின்றார்.
தம்பி. உண்மைதான்
ஆகட்டும் அண்ணா, நீங்கள் சொல்வது போல நான் அந்த திருச்செந்தூரம் சென்று மந்திரி மகன் சிவசுப்பிரமணிய காதுகுத்து திருமணத்தை மூன்று தினத்துக்குள் முடித்துவிட்டு அது சீக்கிரமாக பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு வந்து விடுகிறேன் அண்ணா.
தம்பி ஊமைத்துரை பாண்டியா. ஏனென்றால் தாங்கள் ஒருவர் மட்டும் தனித்து செல்லாமல் ஆயிரம் கம்பளம், நூறு பரிபலம், பதினெட்டு படை போர் தலைவர்கள், அரமனை தங்கைமார்களை அழைத்துக் கொண்டு பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி என்று சொல்லக்கூடிய காவடிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு அங்கு சென்று மூன்று தினத்துக்குள் முடித்து விட்டு மீண்டும் நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சி வந்து சேர வேண்டும்.
சரி, ஆகட்டும் அண்ணா, அப்படி ஆகட்டும் அண்ணா. நான் அந்த திருச்செந்தூரம் சென்ற பிறகு உங்களுக்கும் நமது கோட்டைக்கு ஏதோ ஒரு ஆபத்து நேர்ந்து விட்டால் எப்படி அண்ணா தெரிந்து கொள்வது?
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, ஏனென்றால் தாங்கள் சென்றதற்கு பிறகு நம்முடைய பாஞ்சை பணிக்கு ஏதாவது ஒரு ஆபத்து நேர்ந்து விட்டால் நான் எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அண்ணா நேர்ந்து விட்டால் நிச்சயமாக
ஏனென்றால் நம்முடைய முன்னோர்கள் பாஞ்சாலங்குறிச்சிக்கும் திருச்செந்தூர் வேல்முருகன் ஆலயத்துக்கும் கட்டி வைத்திருக்கின்றார்கள் வெண்கல அகராக்களை.
நிச்சயமாக
ஆனால் நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சிக்கு ஆபத்து வரும் பொழுது நான் என்ன செய்வேன் தெரியுமா? நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சியிலே ஆபத்து வந்துவிட்டால் பகடை மக்களை தான் அழைத்து பனிரெண்டு நகரம் முழங்க செய்வேன்.
நமது கோட்டைக்கு ஆபத்து என்று சொல்லி பகிரண்டு நகராமை
அந்த கோட்டைக்கு ஆபத்து என்று சொல்லி கொத்தள நகரம் முழங்குகிறேன்.
ஆபத்து ஆபத்து என்று சொல்லி
நான் பாஞ்சைக்கு ஆபத்து என்று சொல்லி மதுரை நகரம் முழங்குகிறேன். நான் அண்ணனுக்கு ஆபத்து என்று சொல்லி சாதிக நகரம் முழங்குகிறேன்.
இப்பொழுது அபாய நகரம் முழங்குகின்ற பொழுது திருச்செந்தூர் வேல்முருகன் ஆலயத்தில் ஒளித்துக் கொண்டிருக்கும் அந்த அபாய நகரமாகப்பட்டது.
நிச்சயமாக
அபாய நகரம் கேட்டவுடனே அண்ணனுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது, பாஞ்சை பதிக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது என்று சீக்கிரமாக வந்து சேர வேண்டும். அப்பொழுது தாங்கள் ஆகட்டும், தாங்கள் அங்கு சென்று வர வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, அப்படி ஆகட்டும்.
நாம் எங்கு சென்றாலும் முள்ளிப்பாடி கம்பளத்தார்களை அழைத்து நம்முடைய கோட்டை வாசலில் தேவராட்டங்கள் சேர்வாயாட்டங்கள் ஆடி செல்வது நம்முடைய குலவழக்கம்.
நிச்சயமாக.
அப்படி இருக்கின்ற பொழுது உள்ளிப்பாடி கம்பளத்தார்களை அழைத்து ஆட்டம் ஆட்டங்களை முடித்துவிட்டு அதற்கு பிறகு பிரயாணப்பட வேண்டும் தாங்கள் அங்கே.
ஆகட்டும் அண்ணா, அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும், தாங்கள் சென்று வரும் வரை இந்த பாஞ்சாலங்குறிச்சி பதி மன்னராகவும் இந்த கோட்டை காவலராகவும் பாஞ்சாலங்குறிச்சியை பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும்.
சென்று வாருங்கள், வெற்றி உமக்கு.
அப்படி.
அப்படி ஆகட்டும், சென்று வாருங்கள்.